அன்பான வணக்கங்களையும் பணிவான நமஸ்காரங்களையும் உங்கள் அனைவருக்கும் சொல்லி மகிழ்வது உங்கள் வீட்டு பிள்ளை எறும்பு கூட்டம் ஆ தண்டபாணி. இன்னைக்கு நம்ம பேச போற ஒரு விஷயம் வந்து, நான் ஒரு 2-3 இடத்துல வந்து உண்மையை சொல்லி தண்டனை வாங்கியிருக்கேன். அது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம்தான். அதை பற்றி நம்ம பேசுவோம் இன்னைக்கு. உண்மையை சொன்னால் தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து உங்களுக்கு தெரியும், நான் வந்து சென்னையில் பல உணவகங்களில் நான் வேலை செஞ்சுருக்கேன். அதே மாதிரி டி நகரில் ஒரு உணவகத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். நல்ல பெரிய உணவகம். அங்கே வந்து ஒரு மென் பவர் சப்ளையர் மூலமாக நான் போய் வேலைக்கு சேர்ந்தேன். அந்த மென் பவர் சப்ளையர் போய் பார்க்குறேன். அவர் சொல்கிறாரு, தம்பி, அதாவது நான் சொல்கிறது 84ல் நடந்த விஷயம். தம்பி, எனக்கு வந்து வேலை செய்யறதெல்லாம் ஒரு முக்கியம் கிடையாது, அதை யார் வேணால் செய்யலாம். ஆனால் நீ வந்து எப்பவுமே யாருமே வந்து பொய் சொல்லக்கூடாது, பொய் சொல்றது வந்து எனக்கு பிடிக்காது தம்பி அப்படின்னு. நான் உங்ககிட்ட எதுக்கு சார் பொய் சொல்ல போகிறேன், அதெல்லாம் பொய்யெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் அவர்கிட்ட. சரின்னு சொல்லிட்டு என்னை வேலைக்கு சேர்த்து விட்டார். ஒரு ரெஸ்டாரண்ட்ல என்னை வேலைக்கு சேர்த்து விட்டார். நான் தான் வந்து அங்கே சீனியர் கேப்டன். சீனியர் கேப்டன்னா ஆர்டர் எடுக்கிறது, பார்க்கறது, ஆர்டர் எடுக்கிறது, அது மாதிரி வேலை. ஒரு தீபாவளியும் போது பயங்கரமான பீக், டி நகர் எப்படி இருக்கும் தீபாவளியும் போது அது மாதிரி பார்த்துங்க. அப்போ வந்து நான் வேலை செய்கிற ரெஸ்டாரண்ட்ல 2 பேர் தான் வந்து கேப்டன். அதில் வந்து சீனியர் கேப்டன், இன்னொரு கேப்டன். என்ன ஆர்டர் எடுத்திருக்காங்க, என்ன போயிருக்கு வந்திருக்குன்னு சுற்றி சுற்றி பார்க்கணும். நான் பார்க்கும்போது ஒருத்தர் வராரு. அவர் பார்த்தா கொஞ்சம் வந்து வேட்டி சட்டையெல்லாம் கட்டணும், கொஞ்சம் விஐபி மாதிரி தான் இருந்தார். வந்து ஒரு டேபிளில் உட்காந்தாரு. நான் போய் சொல்லுங்க சார் என்ன சாப்பிட்றீங்கன்னு. கொஞ்சம் ஒரு மாதிரி வந்து அப்பிடைசர் ஆர்டர் பண்ணாரு, ஸ்டார்டர் ஆர்டர் பண்ணாரு. மெயின் டிஷ் ஆர்டர் பண்ண வரும்போது என்கிட்ட கேட்டார், என்னப்பா நல்லா இருக்கும், என்ன வேணும் சொல்லுங்க சார். நான் சொல்லு, எனக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலா. சரிங்க சார் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவர் கேட்டார், இந்த நான் பன்னீர் பட்டர் மசாலாலாம் இங்கே எப்படிப்பா இருக்கும்? நான் வந்து நான் பன்னீர் பட்டர் மசாலா பற்றி சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி முதல்ல கேட்டார். கேட்ட உடனே நான் சொன்னேன், நான் எப்படி செய்வாங்க, பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்வாங்கன்னு சொல்லிட்டு செயல்முறையை, அதனுடைய செய்முறையை நான் கரெக்டாக சொல்லிட்டேன். சரிப்பா, ரைட், ஓகே, இங்கே எப்படி இருக்கும் தெரியுமா, இங்கே எப்படி இருக்கும் அப்படின்னு. நான் வந்து அவர்கிட்ட வந்து ஒரு மாதிரி தயங்கிக்கிட்டே நான் சொன்னேன், சார் எனக்கு தெரியாது சார், இங்கே எப்படி இருக்கும்னு தெரியாது. பொதுவாக வந்து பன்னீர் பட்டர் மசாலாவும் நான்லாம் இப்படிதான் செய்வாங்க, இங்கே கூட அந்த மாதிரி தான் செய்யறாங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கும் சார், நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீ சாப்பிட்ருக்கியா? நான் சாப்பிட்டதில்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
நான் சாப்பிட்டதில்ல சார்னு சொன்ன உடனே அவர் என்ன ஒரு மாதிரி பார்த்தார். என்ன ஒரு மாதிரி பார்த்த உடனே எனக்கு சொல்லுங்க சார், என்னப்பா நீ சாப்பிட்டதில்லைன்னு சொல்ற, ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிற நீ சாப்பிட்டதில்லைன்னு சொல்ற, எப்படி ஆர்டர் எடுப்ப அப்போ? நான் வந்து பேசாம தான் நின்றுட்டு இருந்தேன். நான் சாப்பிட்டதில்லை சார், அதுதான் சார் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நான் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறாங்க, அது நான் எப்படி செய்கிறாங்க, மற்ற எல்லா ஐட்டமும் எப்படி செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியும் சார், ஆனால் இந்த ஹோட்டலில் நான் சாப்பிட்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். என்னை வந்து வேலைக்கு சேர்த்து விட்டாரு மென் பவர் சப்ளையர். அவர் வந்து அங்கே தூரமாக நின்று பார்த்துட்டு இருந்தார். அவர் இருந்தார், அந்த மேனேஜர் இருந்தாங்க, எல்லாம். அவங்க வந்து என்னை வந்து என்ன சொல்ற, ஏன் அதை மாதிரி சொன்ன அவர்கிட்ட நான் சாப்பிட்டது இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி கோபமாகவே கேட்டார். எனக்கும் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிப்போச்சு. நான் அந்த மேன் பவர் சப்ளையர்கிட்ட கேட்டேன், சார் நீங்கள் என்ன இங்கே வேலைக்கு சேர்த்தீங்க, சேர்க்கும் போது நீங்கள் என்ன சொன்னீங்க? பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. நான் பொய் சொல்லலை, உண்மையை தான் சொன்னேன். இங்கே வந்து எனக்கு சாப்பாடு கிடையாது, 8 மணி நேரம் வேலை, 1000 ரூபாய் சம்பளம், அதுதானே சொன்னீங்க நீங்கள். அதே போல் லஞ்சுக்கும் லஞ்சு டின்னர் அதுக்கெல்லாம் வந்து லஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கெல்லாம் கால் மணி நேரம் கால் மணி நேரம் டைம் கொடுப்பேன். அதுக்குள்ளே நீங்கள் சாப்பிட்டு வந்தோம். எங்கே போய் சாப்பிடுவோம்? வெளியில போய் சாப்பிட்டு வந்தோம். அதே மாதிரி அந்த அந்த ஹோட்டலுக்கு வெளியில வந்து ஒரு வண்டி கடை ஒன்று இருக்கும். அந்த வண்டி கடையில போய் நாங்கள் கடை கடை சாப்பிட்டு சாப்பிட்டு வருவோம். இதுதானே சார் நடந்தது உண்மை. நீங்க தானே சார் உண்மையை சொல்ல சொன்னீங்க. எனக்கு இங்க சாப்பாடு கிடையாது, நான் இதை சாப்பிட்டது கிடையாது, நான் சாப்பிட்டு பார்த்தா என் சம்பளத்துல பிடிச்சிடுவாங்க, இல்லை வந்து வேற வேற ஏதாவது பனிஷ்மெண்ட் தருவாங்க, அதனால நான் சாப்பிட்றது இல்லை, வெளியில போய் சாப்பிட்றேன். எனக்கு பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்ய தெரியும்னு தெரியும், அதே மாதிரி நான் எப்படி செய்வாங்கன்னு தெரியும், அதெல்லாம் எனக்கு தெரியும். அதை தான் நான் அவர்கிட்ட சொன்னேன், ஐயா இதை போல செய்வாங்க, ஆனால் இந்த ஹோட்டல்ல நான் சாப்பிட்டதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. என்ன அப்படி சொல்றேன் சார், நீங்க தானே திரும்ப திரும்ப சொல்றேன் சார், நீங்க தானே சார் பொய் சொல்லக்கூடாது உண்மையை சொல்லணும்னு சொன்னீங்க, அந்த உண்மையை தான் சார் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டேன். வெளியில போ, வெளியில போனாங்க. வெளியில வந்துட்டேன். என்னோட அறையில தங்கியிருந்த ஒரு 5 பேர் அங்க வந்து வெயிட்டரா ஒர்க் பண்ணாங்க. நான் வெளியில வந்த உடனே 5 பேரும் வந்துட்டாங்க வெளியில. அன்னைக்கு வந்து பயங்கரமான ஒரு பீக்கான ஒரு பீரியட், தீபாவளி சமயம். அது வந்து அப்புறமா நான் சொல்லி, வேணாம்ப்பா நீங்க எல்லாம் போங்க, என்னதான் வெளில போக சொன்னாங்க, நீங்க எல்லாம் போங்க, நீங்க போய் இது மாதிரி நேரத்துல வந்து ஒரு கை விட்டு வரக்கூடாது, வேலை செஞ்சுட்டு வாங்கப்பான்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் நான் அனுப்பிட்டேன். அது ஒரு விஷயம். அதாவது நான் உண்மையை சொன்னேன், எனக்கு வேலை போச்சு, வெளியில வந்துட்டேன். அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இது நடந்தது ஒரு ரெஸ்டாரண்ட்ல. இன்னொரு ரெஸ்டாரண்ட்ல எல்லாமே சாப்பிட்டு ஒருத்தர் ஒரு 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 40 வயசு 42 வயசுக்காரரு சாப்பிட்றாரு. அவரு அவருடைய மனைவி உட்காந்து சாப்பிட்றாங்க. அவங்க மனைவி வந்து இதுவா இருக்காங்க, ப்ரெக்னெண்டா இருக்காங்க, முழுகாம இருக்காங்க. அவங்க வந்து எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச உடனே கடைசியில டெசர்ட் வந்து என்கிட்ட சொல்றாங்க, நீங்க ஃப்ரூட் சலாட் ஐஸ்கிரீம் கொண்டு வர சொல்லுங்க அப்படின்றாங்க. நான் பார்த்தேன், ஃப்ரூட் சலாட் ஐஸ்கிரீம் வந்து அவங்களுக்கு கொடுக்குறது அவ்வளோ நல்லா இருக்காது அப்படின்னு நினைச்சிட்டு ஃப்ரூட் சலாட் ஐஸ்கிரீம் இல்லை சார்னு சொல்லிட்டேன்.
இல்லை சார்னு சொன்ன உடனே கரெக்டாக வந்து அந்த பக்கத்து டேபிளில் சர்வீஸ் பண்ற பையன் ஒரு ஃப்ரூட் சலாட் ஐஸ்கிரீம் எடுத்துன்னு வரான். இருக்கப்பா ஃப்ரூட் சலாட் ஐஸ்கிரீம். அதை கரெக்டாக அந்த அந்த ஹோட்டலில் இருந்த மேனேஜர் பார்த்த உடனே, என்னப்பா ஃப்ரூட் சலாட் ஐஸ்கிரீம் இருக்கு இல்லைன்னு சொல்ற அப்படின்னு. இல்லை சார். சரிங்க சார், வேண்டாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். ஏன் நான் கேட்குறேன் ஏன் ஃப்ரூட் சலாட் ஐஸ்கிரீம் நீ ஏன் வேண்டான்னு சொல்ற அப்படின்னு சொல்லி. சரிங்க சார்னு சொல்லிட்டு நான் பேசாம இருந்துட்டேன். அந்த இடத்துல ஏன் என்ன பண்ணாங்க, இல்ல இல்லை நீ வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டாங்களா? வெளியில வந்தேன். வெளியில ஹோட்டலுக்கு வெளியில வந்து நின்றுட்டு இருந்தேன். நின்றுட்டு இருக்கும்போது அவங்க சாப்பிட்டு அந்த தம்பதிகள் வெளில வராங்க. வரும்போது சார் அப்படின்னு, என்னப்பா நான் வெளியில வந்து மிரட்டுறேன் என்ன நீ? ஐயா ஐயா அது மாதிரி எல்லாம் நான் கிடையாது, நான் மிரட்டுறதுக்கெல்லாம் உங்களை கூப்பிடலையா, நான் ஏன் ஃப்ரூட் சலாட் ஐஸ்கிரீம் இல்லைன்னு சொன்னேன்றதுக்கு உங்களுக்கு உண்டான காரணத்தை சொல்றேன். இன்னைக்கு மத்தியானம் நான் பார்த்தேன், ஃப்ரூட் சலாட் ஐஸ்கிரீம் வந்து அதுல வந்து எல்லா பழமும் போட்டாங்க, கூடுதலா வந்து பப்பாளி காய் மாதிரி இருந்த ஒரு முக்கா காய் மாதிரி இருந்த ஒரு பழத்தையும் நறுக்கி போட்டு அது மேல வந்து சர்க்கரை ஜீராவை ஊற்றி கொடுத்த வச்சிருந்தாங்க. பார்த்தேன், மேடம் வந்து ப்ரெக்னெண்டா இருக்காங்க, அதனால வந்து அவங்களுக்கு வந்து பப்பாளியோ அதே மாதிரி வந்து அன்னாசி பழமோ கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன் சார். எங்க வீட்டில் எங்க சகோதரிகளுக்கெல்லாம் ப்ரெக்னெண்டா இருக்கும்போது யாரும் வந்து பப்பாளி பழம்லாம் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனாலதான் என்னுடைய சகோதரியா நினைச்சு அவங்க கிட்ட வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ அங்க அதை அங்கேயே சொல்லியிருக்கலாமே, அங்க சொன்னா அது வந்து எனக்கு தொழில் தர்மத்துக்கு தப்பு சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவர் வந்து என்னப்பா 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 முன்னாடியே சொல்ல வேண்டியதானப்பா. அதாவது நான் என்ன பண்ணலாம் சொல்லுங்க, நான் செஞ்சது தப்பா ரைட்டா? நீங்க உங்க இதுலயே நீங்க வச்சுக்கோங்க, நான் செஞ்சது தப்பா ரைட்டா? அந்த அம்மா வந்து பிரெக்னெண்டா இருக்காங்க, அதுல வந்து கூடுதலா மற்ற பழங்களை விட கூடுதலா வந்து பப்பாளி பழம் போட்டிருக்கு, அவங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்றதுக்காக வேண்டி நான் பாப்பா அது அந்த ஃப்ரூட் சாலட் இல்லை, வெறும் ஐஸ்கிரீம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். அந்த நேரத்துல பார்த்து ஒருத்தன் கொண்டு வந்தான். அவன் கொண்டு வரானேன்னு கேட்டான். கேட்ட உடனே வந்து நான் வந்து பேசாம நின்னேன். மேனேஜர் வந்து இருக்கிறத நீ ஏன் இல்லைன்னு சொன்ன, வெளியில போன்னு சொல்லிட்டான். நான் வந்து நான் பண்ணது வந்து தொழில் தர்மத்துக்கு இதுவா இல்லாம இருக்கலாம், ஆனா வந்து அது ஒரு மனித தன்மை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இப்படி பல பல விதமான அனுபவங்களை வந்து நான் வந்து ஹோட்டல்ல பார்த்திருக்கேன். பல அனுபவங்கள், நிறைய நிறைய அனுபவங்கள் நான் பார்த்திருக்கேன். அதாவது யாருக்கெல்லாம் ரொம்ப அனுபவம் இருக்கும்னு கேட்டீங்கன்னா, ஹோட்டல்ல வேலை செய்யற ஹோட்டல் தொழிலாளி, அடுத்தது இந்த எம்டிசில பிடிசின்னு சொல்லுவாங்கல்ல, பஸ்ல சென்னை நகர போக்குவரத்து கழகத்துல வேலை செய்யறாங்களே அந்த கண்டக்டருங்களுக்கு, அவங்க தான் ஒரு நாளைக்கு ஏகப்பட்ட கேரக்டருங்களை மீட் பண்றாங்க, ஏகப்பட்ட கேரக்டருங்களை மீட் பண்றாங்க. அப்படி மீட் பண்ணது தான் இது மாதிரி கேரக்டர்கள்லாம். இதுக்கப்புறம் வந்து நான் வந்து வேற ஒரு இடத்துல வந்து வேலைக்கு போனேன். அந்த இடத்துல வந்து பல பல விதமான நல்ல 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 நண்பர்களை சந்திச்சேன், நல்ல நல்ல விஷயங்களை பார்த்தேன். இது மாதிரிலாம் நான் அதாவது வந்து நான் வந்து முதல்ல வந்து நான் உண்மையை சொன்னேன், அது தப்பா? அவர் தானே சொன்னார் உண்மையை சொல்லு, பொய் சொல்லக்கூடாதுன்னு. அது தப்பா? நான் செஞ்சது தப்பா? அதுக்காக வேண்டி வெளியில வந்துட்டேன். அதே மாதிரி வந்து ரெண்டாவது வந்து மனித நேயத்தோட சரி இந்த அம்மா வந்து இப்படி இருக்காங்களே, இவங்களுக்கு வந்து பப்பாளி பழம் போட்டது கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினைச்சு நான் சொன்னேன். அது தப்பா? அதாவது வந்து நம்ம செஞ்சதை வந்து சில நேரங்கள்ல சில தப்புகளையும் செய்ய வேண்டியிருக்கும், சில நேரங்கள்ல சில பொய்களையும் சொல்ல வேண்டியிருக்கும். அப்படி இருந்தாதான் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு அதுக்கப்புறம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்னவோ தெரியல, அதை வந்து என்னால வந்து ஒத்துக்க முடியல. உண்மையை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிடணும், உண்மையை சொல்ல வேண்டாத இடத்துல சொல்ல வேண்டாம். அதை மாதிரி நான் வந்து அது மாதிரி வந்து எனக்கு என்னை வளர்த்தவர்கள், நான் என்னை வளர்த்தவர்கள்னா தாய் தந்தைகளை மட்டும் சொல்லலை, தாய் தந்தை அவங்கள மட்டும் சொல்லலை, இந்த குருமார்கள், என் நான் கூட பழகினவர்கள், என் நண்பர்கள், நான் இருந்த தொழிற்சங்க நண்பர்கள், அவங்க எல்லாருமே எங்ககிட்ட சொல்றது வந்து நியாயமா நடந்துக்கும், சரியா நடந்துக்கும், அப்படிதான் வந்து எனக்கு இவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இது வந்து ஒரு நூதனமான ஒரு அனுபவம் எனக்கு கிடைச்சது. இன்னும் நிறைய அனுபவங்கள் கிடைக்குது. நான் வந்து ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். என்னடா இவன் இவனுடைய சரித்திரத்தையே சொல்லின்னு இருக்கான்னு நினைக்காதீங்க. கதைகள் நம்மிடமிருந்து தான் வருகிறது. ஸோ சில பேருக்கு சொல்ல தெரியுது, சில பேருக்கு மனசோடவே போட்டு போட்டு மக்கி போக தெரியுது. எனக்கு கொஞ்சம் சொல்ல தெரியுது. அதனால வந்து உங்களுக்கும் கொஞ்சம் சில பயன்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த கதைகள்லாம் நான் உங்ககிட்ட சொல்றேன். உண்மையை சொன்னால் தப்பா அப்படின்ற ஒரு அனுபவமான அனுபவ ரீதியான ஒரு நிகழ்ச்சி இது. கதை கூட கிடையாது, நிகழ்ச்சி. உண்மையை சொன்னால் தப்பா, உண்மையை சொல்லாம இருந்தால் தப்பா. அது வந்து அது எனக்கு புரியல எனக்கு. சரி, ரெண்டு வேற வேற அனுபவங்களும் நீங்க பார்த்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க வந்து உங்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். திரும்பவும் நான் சொல்றேன், தயவு செய்து எறும்பு கூட்டம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல அனுபவங்கள், நல்ல நல்ல தலங்கள், நல்ல நல்ல மனிதர்கள் எல்லாருமே நான் வந்து உங்களுக்கு காட்ட போறேன். அதனால வந்து தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. ரொம்ப நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.